ஆற்றங்கரையில் ஒரு பாடம். ஒரு அடர்ந்த வனத்தின் நடுவே ஒரு பெரிய ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. ஞானி சித்தன் தனது சீடர்களுடன் அந்த ஆற்றங்கரையில் அமர்ந்திருந்தார். அவர்கள் அமைதியாக தியானம் செய்து கொண்டிருந்தனர். தியானம் முடிந்து ஆற்றை கடக்கத் தயாரானார்கள். அப்போது பால் குடங்களுடன் ஒரு பெண்மணி அங்கே வந்தாள். அவள் முகத்தில் கவலை தெரிந்தது. "சுவாமி, காலையில் நான் ஆற்றை கடக்கும்போது இவ்வளவு தண்ணீர் இல்லை. இப்போது வெள்ளம் அதிகமாக ஓடுகிறது. என்னால் தனியாக கடக்க முடியாது. தயவு செய்து எனக்கு உதவுவீர்களா?" என்று பொன்னி பணிவுடன் கேட்டாள். சித்தன் ஒரு கணம் கூட யோசிக்கவில்லை. "கவலைப்படாதே மகளே, நான் உனக்கு உதவுகிறேன்" என்று கூறி அவளை தூக்கிக் கொண்டு ஆற்றில் இறங்கினார். சீடர்கள் ஆச்சரியத்துடன் இதை பார்த்தனர். தங்கள் குரு ஒரு பெண்ணை தூக்கிக் கொண்டு செல்வதைப் பற்றி அவர்களுக்குள் மெல்லிய முணுமுணுப்பு எழுந்தது. சித்தன் மெதுவாகவும் கவனமாகவும் ஆற்றைக் கடந்தார். மறு கரையை அடைந்ததும் பொன்னியை பத்திரமாக கீழே இறக்கிவிட்டார். "மிக்க நன்றி சுவாமி. நீங்கள் இல்லையென்றால் நான் இன்று பாலை விற்கப் போயிருக்க முடியாது" என்று பொன்னி கூறிவிட்டு புன்னகையுடன் தனது வழியில் சென்றாள். சித்தனும் சீடர்களும் தங்கள் பயணத்தை தொடர்ந்தனர். ஆனால் சீடர்களின் மனதில் ஒரு கேள்வி உறுத்திக் கொண்டே இருந்தது. சிறிது தூரம் சென்றதும் சிந்தன் துணிச்சலுடன் சித்தனிடம் கேட்டான், "குருவே, நாம் பெண்களைத் தொடக்கூடாது என்று போதித்தீர்கள். ஆனால் நீங்கள் அந்த பெண்மணியை தூக்கிக் கொண்டு ஆற்றைக் கடந்தீர்களே?" சித்தன் புன்னகைத்தார். "நான் அந்த பெண்மணியை ஆற்றங்கரையிலேயே இறக்கிவிட்டு விட்டேன். ஆனால் நீ இன்னும் அவளை உன் மனதிலேயே சுமந்து கொண்டிருக்கிறாயா?" சீடர்கள் தங்கள் தவறை உணர்ந்து அமைதியாயினர்.